Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 2/6/2025 முதல் 8/6/2025 வரை, வைகாசி 19 முதல் வைகாசி 25 வரை நிறைய கேள்விகள் குவிந்து கொண்டே வருகிறது. இதற்கெல்லாம் நேயர்களுக்கு கொடுக்கக்கூடிய பேராதரவுகளுக்கு மிக மிக நன்றி. SRM நிர்வாகத்தினுடைய தலைவர் ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளையவேந்தர் திரு ரவி பச்சமுத்து ஐயா அவர்களுக்கும், சிஓக்களுக்கும் மற்றும் டெக்னீஷியன்களுக்கும் டைரக்டர்களுக்கும், குறிப்பாக லட்சக்கணக்கான நேயர்களுக்கும் ஆத்ம ரீதியான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்வோம். கேள்விகளில் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறது. ஏஐ டெக்னாலஜி வந்த பிறகு IBM 2000 பேர் மேல் வேலை நீக்கம், ஐடி மற்றும் பிற துறைகளில் நிலை எப்படி இருக்கும் என்று கேட்டிருக்கிறார். என்னோட உங்களுக்கு நல்லா தெரியும், எனக்கு வக்கீல் தொழில் தெரியும், ஜோசியம் தெரியும். இந்த வாட்டி நான் தான் நம்ம தான் சொன்னது தான் உங்களுக்கு. விஞ்ஞானத்தின் வளர்ச்சி அதிகரிச்சுக்கினே தான் போவோம். ஏற்கனவே சொல்லின்னு தான் இருக்கும். வேறு தொழில் கற்றுக்குங்க, முதலீடுகள் கற்றுக்குங்க, ஈஸியாக பணம் பார்க்குற மாதிரி பார்த்துக்குங்க, கஷ்டப்படாதீங்க, ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு கற்றுக்குங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி சம்பாதிக்காதீங்க, அதெல்லாம் கஷ்டம் இனிமேல். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸி தான். ஒரு காலத்தில் 1 கோடின்னா பெரிய விஷயம். இன்றைக்கி 5000 கோடியெல்லாம் சாதாரண 20 வயசு பசங்க சம்பாதிச்சிடறாங்க. ஸோ அது போல் உங்களை வளர்த்துக்குங்க, அப்கிரேடேஷன் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இனி சர்வேல ஆக முடியாது. ஏதாவது ஒன்றுன்னாலும் நமக்கு மாதம் மாதம் யார் என்ன பண்ணாலும் வேலை இருக்கோ வேலை இல்லையோ, குடும்பத்திற்கும் நமக்கு தேவையான பணம் வருவதற்கேற்ற மாதிரி முதலீடு செய்து வைத்துக் கொள்பவர்கள் தான் இனி இந்த உலகத்தினுடைய புத்திசாலிகள் என்று கருதப்படுவார்கள். நிறைய சொத்துக்கள் இருந்தாலும் அதில் வருமானம் வராத சொத்துக்களால் பிரச்சனை தான். இல்லைன்னா விற்று விற்று டெவலப் பண்ணிக்கலாம். விற்று லாபத்தை வச்சு வாழ்ந்து திருப்பி அசலை வச்சு திருப்பி வேறு சொத்து வாங்குறது, இது ஒரு முதலீடு தான். இது போல் நிறைய டெக்னிக்கல் கற்றுக்குங்க. அதாவது எல்லா லெவல்லையும் கண்டிப்பாக பாதிப்பு வரும், கடுமையாக இருக்கும். நான் மேலை நாடுகளில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கேன், உங்கள் வளர்ச்சியெல்லாம் பிடிக்காது. ட்ரம்ப்பு வரணும் ட்ரம்ப்பு வரணும்னு யாகெல்லாம் பண்ணிங்க, எல்லாம் பண்ணிங்க. ஆனால் ட்ரம்ப்பால் பெரிதாக பாதிக்கப்பட போகிறது யார் என்றால் இந்தியர்கள் தான்.
ஏன்னா ட்ரம்ப்பின் ஜாதகம் அப்படி, யார் வளர்த்தார்களோ அவர்களை கொல்ல பார்ப்பார். அது அவர் எல்லாரும் தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, நான் இருக்கிற கட்சியில் என்ன தப்பாக நினச்சா கூட பரவாயில்ல, ஆனால் எனக்கு அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய இந்தியர்கள் முக்கியம், என்னுடைய தமிழர்கள் முக்கியம். அதனால் உலகத்தில் லண்டனில் இருந்தாலும் ஜெர்மனியில் இருந்தாலும் அமெரிக்கா என்பது எல்லோரையும் கண்ட்ரோல் செய்யக்கூடிய ஒரு நாடு. சனியுடைய தாக்கம் குரு வீட்டில் இருப்பதனால் கண்டிப்பாக எல்லா நாட்டுகளிலும் பெரிய அளவுக்கு புரட்சிகளை செய்து வாழக்கூடிய இந்தியர்கள் பெரும் தொழிலதிபர்களாக இருக்கட்டும், பெரும் நிர்வாகத்தில் இயக்குநர்களாக இருக்கட்டும், சாதாரண டெக்னீஷியனாக இருக்கட்டும், நீங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அதனால தான் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டு நான் தாய்நாட்டில் போடுங்க, தாய்நாட்டில் போடுங்க, சேஃபாக இருங்கன்னு எனக்காக கொடுங்கன்னு சொன்னேன். நீங்கள் பத்திரமா இருங்கன்னு தானே சொன்னேன். தாய்நாட்டில் கூட உங்கள் பேர்லேயே வச்சுக்கோங்க. சொந்தக்காரங்க பேரில் போட்டேன், இவங்க பேரில் போட்டேன்னு போட்டேன், அவங்க கட்சியில் ஆட்டையை போட்டுட்டு அதுக்கு காரணம் நான் சொல்லாது. டியூவல் சிட்டிசன்ஷிப் தான் நமக்கெல்லாம். நமக்கெல்லாம்னா உங்களுக்கு, எனக்கு இல்லை. ஸோ எங்கே வேணுமானாலும் பாதுகாப்பாக இருக்கலாம். உங்களுடைய நல்ல நண்பர்கள் இந்தியாவில் இருக்கலாம், அவங்களோடெல்லாம் சேர்ந்து நல்லபடியாக பண்ணிக்க. உங்கள் மீது அக்கறை கொண்ட நல்ல உள்ளங்கள் உறவினர்லாம் இருக்கலாம். சொல்லி நல்ல முதலீடுகள், குறிப்பாக ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய முதலீடுகள், இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் செய்து கொள்வது நன்மை ஏற்படுத்தும். கண்டிப்பாக இந்த ஏஐ வளர்ச்சி நிறைய பேருக்கு மீடியா துறையிலும் சரி, எல்லா துறையிலும் சரி, டெக்னாலஜியிலும் சரி, 40 பேர் ஒரு நிர்வாகத்தில் இருந்தால் 10 பேராக மாறக்கூடிய அமைப்பு, 30 பேருக்கு வேலை போகும். ஏனென்றால் முதலாளிகள் வந்து காசு சம்பாதிக்கிறதுக்கு தான் தொழில் ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்காக ஊதியம் கொடுக்கறதுக்காக தொழில் கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ சுருக்கி ஒரே ஆஃபீஸில் 300 கோடி 400 கோடி தொழில் செய்பவர்களாம் முந்தியெல்லாம் பிரம்மாண்ட ஆஃபீஸ்லாம் எடுப்பாங்கல்ல, அதெல்லாம் கிடையாது. 1000 ஸ்கொயர் ஃபீட்டு தான் ஒரு ஃப்ளாட்டு தான், டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்லேயே 300 கோடி 400 கோடி தொழில் செய்பவர்கள்லாம் உட்காந்து தொழில் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதுபோல் ஆகிடும். சின்ன ஃபைனான்ஸ் கம்பெனியெல்லாம் முந்தி பார்த்துருப்பீங்க. முதல்லாம் போட்டிங்கன்னா எக்மூர்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டர் இருக்கும். தமிழ்நாடுக்கு வந்து மொத்த ஃபைனான்ஸ் கண்ட்ரோலே அங்கே தான் இருக்கிற அந்த ஆஃபீஸ் நடக்கும். அதுதான் அந்த பேர் வரமாட்டேங்குது, அந்த பில்டிங் பேர் எக்மோரில் இருக்குது.
காஜா மேஜர் ரோட்டில் இருக்கும். அது பிரசிடென்சி கிளப்புக்கு எதிரில். அங்கே தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல் ஃபைனான்ஸுக்கும் வந்து பெரிய பெரிய தொழிலுக்கும் வந்து இங்கே இருக்கிறவங்க தான் ஃபைனான்ஸ் கொடுப்பாங்க. அந்த பிளாசான்னு பேர் அது என்னன்னு வரல, வயசாகுது இல்லை. ஆனால் அவர்கள் வந்து ஒரு ஒரு இவ்வளோ தான் 300 ஸ்கொயர் ஃபீட் 400 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு அட்டாச் பாத்ரூமோடு இருப்பாங்க. ஆனால் அவர்கள் தான் வந்து தமிழ்நாடு இல்லை தென்னிந்தியாவே ஆள்பவர்கள் ஃபைனான்ஸு. அதுபோல் நீ வரக்கோல காலகட்டத்தில் சுருக்கம். அதே போல் வீடுகளுக்கெல்லாம் இப்போ இருக்குது இல்லையா இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம், அது மாதிரிலாம் இல்லாமல் நீ எல்லாமே மாறும். 2000 ஸ்கொயர் ஃபீட்டு 3000 ஸ்கொயர் ஃபீட்டு 1.5 கிரவுண்டு இருந்தால் கூட நான் 5 மாடி 6 மாடி கட்டி கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் வரும். கட்டலான்னு வந்துடும் சட்டம் கவர்மெண்ட்டுக்கு. ஏன்னா சிட்டி விரிவாக்கம் ஆக ஆக கூட இடப்பற்றாக்குறை வருது. அதனால் இனிமேல் அந்த திட்டம்லாம் வரும். அதனால் இப்போ வீடு கட்டுறதுக்கு நீங்கள் பிளான் வாங்கினாலும் உங்களுக்கு 3 பில்டிங் தான் அப்ரூவல் கொடுத்தாலும் நீங்கள் எதிர்காலத்து நலனை கருதி 6 மாடி போட்டாலும் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்ற மாதிரி அஸ்திவாரம் இப்போவே போட்டு வைங்க. அப்புறமா பர்மிஷன் கிடைக்குது, ஐயோ நம்மளால் கட்ட முடியலன்னு புலம்பாதீங்க. ஏன்னா 3 மாடி உங்களுக்கு வருமானம் வரும்ல, பேங்க்கில் வட்டி கட்டினாலும் அந்த 3 மாடிக்கு வந்து உங்களுக்கு வந்து வாடகை வரும்ல. ஸோ இதெல்லாம் வரும். இதெல்லாம் பேஸ் பண்ணி வீடு கட்டுறவங்க இனிமேல் கட்டிக்குங்க. ஏன்னா இதெல்லாம் வரும். கும்பத்தில் ராகு இருக்கிறனால பில்டிங்கெல்லாம் வந்து டெவலப் ஆகுமா. டெவலப் ஆகும்னா எப்படி, இப்போது 3 அடுக்கு மாடி கொடுக்குற இடத்துல 5 அடுக்கு 6 அடுக்கு கொடுப்பாங்க. 20 அடுக்கு மாடி கொடுக்குற இடத்துல 30 அடுக்கு கொடுப்பாங்க. அப்போ அஸ்திவாரங்கள்லாம் முதல்ல கவனமாக போட்டுக்கணும். ஃபீஸ் அதிகமாக இருக்கும். ஃபீஸ் அதிகமாக இருந்தால் என்ன பிரயோஜனம்? நமக்கு தான் கட்டலாமே, பில்டிங் கட்டுறது தானே, ஒரு தடவை தானே ஃபீஸ் கட்ட போகிறோம். ஸோ இதனால் இந்த ஏஐ டெக்னாலஜி மற்றும் மனிதனுடைய மூளைகளால் டாக்டர்கள் படிக்கக்கூடியவர்கள் கூட அட்வான்ஸு டெக்னாலஜியெல்லாம் கற்றுக்கொள்வதெல்லாம் வரக்கூடிய காலகட்டத்தில் மிக முக்கியமான கருத்தாக இருக்கும். ஏனென்றால் புதன் வீட்டில் குரு இருக்கிறார். மருத்துவத்துறையினுடைய வளர்ச்சி பிரமிப்பாக இருக்கும். இண்டஸ்ட்ரியல் வளர்ச்சி பிரமிப்பாக இருக்கும். ஏன்னா சனி வீட்டை பார்க்குறார். புதையல் கிடைக்கணும்னு சொன்னோமா, புதையல் புதையலாக கிடைக்க ஆரம்பிச்சிச்சா எல்லா இடத்துலையும் யுரேனியம் கிடைக்குது, நகை சுரங்கம் கிடைக்குது, தங்க சுரங்கம் கிடைக்குது, வைர சுரங்கம் கிடைக்குது, எல்லாம் கிடைக்கும். ஜோதிடம் பொய் இல்லை. ஜோதிடம் பார்ப்பவர்கள் வேணுமா பொய் பேசலாம், அல்லது அவங்க ஏதாவது தப்பாக கால்குலேஷன் பண்ணலாம். ஸோ குரு வீட்டில் சனி, அடுத்தது செவ்வாய் வீட்டில் சனி, நிறைய டெவலப்மெண்ட் வரும். விவசாயத்தை பற்றி கேட்டிருக்கார் ஒருத்தர். விவசாயம் எனக்கு எப்படி இருக்கும் இந்தியாவில் ஒருத்தர் கேட்டிருக்கார், நான் ஒரு விவசாயி, விவசாயத்தில் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு. விவசாயத்தில் இனிமேல் லாபம் சம்பாதிக்கலைன்னா நீங்கள் வேஸ்ட் விவசாயி.
போயிட்டு நம்மளுடைய வேளாண்மை கல்லூரியிலெல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க. ஒரு ஒரு இடமும் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது வேளாண்மை இது. அங்கே போய் கேளுங்க. எளிமைப்படுத்தப்பட்ட விவசாயம், இயற்கை சம்மந்தப்பட்ட எல்லாமே. ஒன்றுமே இல்லை. டிராகன் ஃப்ரூட்டு போட்டவங்களும் அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க. பேர்ச்சம்பழத்தை வச்சு சம்பாதிக்கிறாங்க. பேர்ச்சம்பழம் வளருமான்னு இருந்த இடத்துலலாம் இப்போது தண்ணி வராத இடத்துல பேர்ச்சம்பழ விவசாயம் எல்லாம் டெக்னாலஜி. விவசாயிகளுக்கெல்லாம் சொர்க்க பூமி. அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் எங்கேயாவது வாங்கி வைங்க. சிவகங்கை மாவட்டத்திலலாம் 6 லட்சம் 7 லட்சம் 10 லட்சத்துக்கு கிடைக்கும். அங்கே போய் யார் வாங்குறதுன்னு யோசிக்காதீங்க. செல்வி சொல்கிறேன், வாங்கி வைங்க. எப்படி வருது பாருங்கள் வளர்ச்சி. நான் சொல்கிறச்சே நம்ப மாட்டீங்க எல்லாம். திருவண்ணாமலை பற்றி பேசுகிறச்சே நம்பலை, சிறுவாபுரியை பற்றி பேசுகிறச்சே நம்பலை. இப்போ பாருங்கள், அது போல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சிவகங்கையெல்லாம் வறண்ட பூமி, வாங்கி வைங்க. 10 ஏக்கர் வாங்கினா கூட 1 கோடி ரூபாய் தான் வரும். சும்மா வாங்கி போடுங்க. 10 வருஷம் அதை மறந்துடுங்க. அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது பாருங்கள். அதில் என்னென்ன விவசாயம் பண்ண முடியும்னு பாருங்கள். எல்லாத்துக்கும் இப்போ வந்துடுச்சு விவசாயத்தில். நீங்கள் போய் கேட்கலன்னா நான் என்ன பண்ண முடியும்? பயிர் வைக்கிறது மட்டும் விவசாயம் இல்லை, பணம் கொடுக்கக்கூடிய பயிர்கள் வைக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதெல்லாம் இப்போ கற்றுக் கொடுக்குறாங்க. தனியார் அமைப்பு இருக்குது, தனியார் பெரிய பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது. ஒரு பத்திரிகை பசுமை புரட்சி பண்ணக்கூடிய பத்திரிகை, ஒரு பத்திரிகையை நடத்துது. அந்த பசுமை அது போலெல்லாம் நிறைய தகவல்கள். யூடியூப்பை தட்டுங்க. விவசாயத்தில் பணம் சம்பாதிப்பதற்கு யாரிடத்தில் அணுகலாம்னு கேளுங்க, எல்லாம் வரும். ஆக மொத்தத்தில் பெரிய சந்தோஷமும் பெரிய அனுகூலமும் நம்ம தான் புத்திசாலியாக தரணும். எல்லாமே இதுவும் கடந்து போகும். ஒரு காலத்தில் எப்படி இருந்தது? பிளாக் அண்ட் ஒயிட் டிவி இருந்தது, கலர் டிவி ஆச்சு. அப்கிரேட் பண்ணிக்கணும். கலர் டிவி டிஜிட்டல் டிவி ஆச்சு, டிஜிட்டல் டிவி ஸ்மார்ட் டிவி ஆச்சு. எல்லாமே தான். இப்போ ஸ்க்ரீனே இல்லாத டிவியெல்லாம் வந்துடுச்சு. அதனால் டெவலப்மெண்ட் டெக்னாலஜி அதிகமாக இருக்கும். ஒரு காலத்தில் ஆர்ட்டுன்னா பயப்படுவாங்க, இப்போல்லாம் கிடையாது. 5 பிளாக் இருந்தாலும் பைபாஸ் பண்ணிட்டு சின்ன பையன் மாதிரி 25 வயசு பையன் மாதிரி சுற்ற ஆரம்பிச்சிடறாங்க. மெடிக்கலுடைய டெக்னாலஜி. கேன்சர் என்றால் பயந்து கொண்டு இருந்தோம். கேன்சருக்கு புது புது மருந்து வந்துக்கினே இருக்குது. இன்னும் 5 வருஷத்தில் நோய்களுக்கெல்லாம், பெரும் நோய்களுக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டு, கிட்னி பாதிப்பு எல்லாத்துக்கும் மருந்து வந்துடும். ஏன்னா செவ்வாய் வீட்டுக்குள்ளே சனி கிடக்கிறதுக்கு 5 வருஷம் ஆகும். அதுக்குள்ளே பார்த்தா மருத்துவத்தில் வேறு லெவலில் புரட்சி இருக்கும். இதுவும் வந்துக்கினே இருக்கும். இப்படியே ஓட்டின்னு இருக்க முடியுமா? ஸ்மார்ட் கார்கள் தான். டிரைவர் பற்றாக்குறைலாம் இனி கிடையாது. காரே ஓட்டிக்கும். ஏஐ டெக்னாலஜி. டிரைவருக்கு சம்பளம் கிடையாது. ஸோ டிரைவர் வேலையை அது பார்த்துக்கும். வேலை அதிகமாக இருக்கும். ஆனால் என்ன இருக்குது, தொந்தரவு கிடையாதுல்ல. டிரைவர் காலையில் வரமாட்டேன்னு ஃபோன் பண்ண மாட்டா போல 8 மணிக்கு. நான் கொஞ்சம் பிஸி, இன்றைக்கி நான் வரமாட்டேன் அதெல்லாம் சொல்ல முடியாது. யார் வந்தாலும் வராட்டிலும் அவர்கள் வேலை நடக்கக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி டெவலப் ஆகிடும். ஸோ மனிதனுக்கு எல்லா வகையிலும் அவனுடைய வேலை கெடாமல் இருப்பதற்கு என்னென்ன உண்டோ அத்தனை டெக்னாலஜி. மனிதன் சோம்பலாகிறது. உடற்பயிற்சி மட்டும்தான் செய்யணும் செய்யணும்னு மருத்துவர்களும் எல்லாரும் கத்துறது, ஜோசியர்களும் கத்துறது. மற்றபடி உலகம் வாழ்வதற்கு ஒரு சொர்க்கமாக தான் வரக்கூடிய வளர்ச்சிகள் காணப்படும். அதில் பணம் சம்பாதிக்கலைன்னா நம்மளுடைய டெவலப்மெண்ட் இல்லைன்னு அர்த்தம், நம்ம அப்கிரேடு இல்லைன்னு அர்த்தம். ஜோசியத்திலலாம் ஒரு காலத்தில் ஜாதகம் எழுதி பொறுத்து ஒரு ஜாதகம் பார்க்குறதுக்கு 3 நாள் 2 நாளுக்குள்ளே ஜாதகத்தை கட்டம் போட்டு வைக்கிறோம், அப்புறமா வந்து பாருங்கள், கணி குறிக்கணும், மூடு இருக்கணும் ஜோசியருக்கு. இப்போல்லாம் இங்கே தட்டினா வந்துடுது, ஃபோன்லேயே ஜோசியம். இப்போல்லாம் சில ஜோதிடர்கள்லாம் ஒரே நாளுக்கு 20 ஜாதகம் பார்க்குறாங்க, 30 ஜாதகம் பார்க்குற ஜோசியர்கள்லாம் இருக்காங்க. இதெல்லாம் டெவலப்மெண்ட்டு தானே. ஸோ பாசிட்டிவாக எல்லாத்தையும் எடுத்துக்கிறதுக்கு முயற்சிப்போம். வேலை இழந்தவர்களுக்கெல்லாம் நான் சொல்வது தான், கலங்க வேண்டாம். திருக்கொள்ளிக்காடு சனி பகவான் கோயிலை நினைத்து கொள்ளுங்கள். ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு பகவானை போய் தரிசனம் பண்ணுங்கள். சனீஸ்வரர் தான் கொடுக்கக்கூடியவர், உத்தியோகத்துக்கு அனுகூலம் பண்ணுவார், கண்டிப்பாக நல்ல வேலை கொடுப்பார். அந்த வேலை இல்லாதனால மன அழுத்தம் வந்திருக்கும். இந்த மன அழுத்தம் இருப்பவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருவெண்காடு புதஸ்தலத்துக்கு போங்கள். 3 குளத்தில் கை கால் கழுவிட்டு அந்த கோயிலில் ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய், 50 கிராம் விபூதி, 50 கிராம் குங்குமத்தை கொடுத்து கோயில் முறைப்படி பூஜை பண்ணி விபூதி குங்குமத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். திருக்கொள்ளிக்காடில் 50 கிராம் நல்லெண்ணெய், 50 கிராம் நெய் கொடுத்து 50 கிராம் விபூதி, 50 கிராம் குங்குமத்தை கொடுத்து கோயிலில் வாங்கி கொள்ளுங்கள். திருவெண்காடில் 17 பிரசாதத்தை வாங்கி தானம் கொடுங்க. இந்த 2 கோயில் விபூதி குங்குமத்தை கலந்து டெய்லி பெட்ரூமில் வச்சு காலையிலையும் ராத்திரியும் பயபக்தியோடு வச்சுன்னுவாங்க. கண்டிப்பாக இந்த கிரகங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் மீண்டும் நீங்கள் சர்வே ஆவதற்கு உத்தரவாதத்தையும் கொடுக்கும். எனவே வேலை இழந்து விட்டது என்று தலையில் கை வைத்து கொள்ளாமல் அடுத்த பயணத்திற்கு தெய்வ கடாட்சத்தை பெறுவதற்கு தயாராக செல்லுங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். இந்த 2000 பேரில் யாராவது உங்களுடைய சொந்தக்காரர்களோ உறவினர்களோ இருந்தால் அவர்களுக்கு இந்த இதுவை அனுப்புங்கள். அவர்கள் நல்லா ஆகட்டும். வேலை போய் விட்டுறது, அப்பா என்ன ஆட்டம் ஆடினா உனக்கு வேலை போச்சு பார்த்தா இதுவும் வேணும் என்னமோ வேணும்னு சொல்லாதீங்க. யாராக இருந்தாலும் மனிதர்கள், அவரவர்களுக்கு கமிட்மெண்ட் அந்தந்த சம்பளத்தை வைத்து தான் இருக்கும். அவர்களுக்கு மாதத்தில் வரக்கூடிய அந்த வருவாயை வைத்து நிறைய அவர்கள் திட்டங்கள் போட்டிருப்பார்கள். அதில் இல்லாமல் இடிந்து விடுவார்கள், குடும்பம் கஷ்டப்படும். ஸோ நாம் நம்மனால் முடிந்தது, யார் எப்படி கெட்டெண்ணத்துடன் இருந்தாலும் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நம் பெரியவர்கள் சொன்ன வாழ்க்கைக்கு ஏற்ப போல யார் வேலை இல்லாமல் இருந்தாலும் திருக்கொள்ளிக்காடுக்கும் திருவெண்காடுக்கும் போயிட்டு வர சொல்லுங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும்.